Welcome friends, நான் ராஜாராம். எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக உங்களுக்கு. இன்றைக்கி நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா G.D. Naidu சாரோட science museum. இதுக்கு முன்னாடி கார் மியூசியம் நம்ம யூடியூப்பில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிட்டோம். அந்த வீடியோ பார்க்காத மாதிரி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோட லிங்க் தரேன். நம்ம உள்ள என்ட்ரி ஆகும்போது பார்த்தீங்கன்னா அவர் அப்ரிஷியேட் பண்ணி சில ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது. அந்த பேனரில் இது பண்ணியிருக்காங்க, டிசைன் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்துட்டு தான் நம்ம வந்து அந்த science museum entry ஆகுற மாதிரி இருக்கும். அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க இப்போதைக்கு. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது எல்லாம் அந்த டைப்ரைட்டிங் மிஷின், அப்புறம் வந்து கால்குலேட்டர்ஸ். இந்த கால்குலேட்டர்ஸ்லாம் எப்படி வந்து அந்த காலகட்டத்தில் வந்து தயாரிச்சிருக்காங்க, என்னென்ன மாதிரியான கால்குலேட்டர்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க, ப்ரெசென்ட்டில் என்னென்ன மாதிரியான கால்குலேட்டர் யூஸ் பண்ணுறாங்கன்றத அந்த இடத்துல டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது எல்லாம் அந்த டைப்ரைட்டிங் மிஷின்ஸுங்க. டைப்ரைட்டிங் மிஷின்ஸ் நம்ம எல்லாருமே பொதுவாக தெ தெரியும். ஏன்னா நம்ம வந்து இப்போ ஒரு டைப்ரைட்டிங் கற்றுக்கணுனாலே டைப்ரைட்டிங் மிஷின்ஸோட தான் கற்றுக்குறோம். ஏன்னா அதுதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நம்ம வந்து அது வந்து லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு. அதான் பார்த்துட்ருக்கீங்க. அதில் என்னென்ன மாதிரியான வெரைட்டிஸ், சில இது இந்த எலக்ட்ரானிக்லேயே இந்த சில டைப்ரைட்டிங்ஸ் மிஷின்ஸ்லாம் இருக்கும். அப்படியே பிரிண்ட் அவுட் அப்படியே எடுத்து கொடுக்குற மாதிரி அது பார்த்துட்ருக்கீங்க. அதே நேரத்தில் கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் நம்ம வந்து இந்த மாதிரியான கம்ப்யூட்டர்ஸ்லாம் நம்மளோட ஓல்டன் மூவிஸ் லைக் இந்த எயிட்டிஸ் நைன்டிஸ் அந்த காலகட்டத்தில் வந்த சில படங்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதுமாதிரி போர்ட்டபிள் அந்த காலகட்டத்தில் போர்ட்டபிள் கம்ப்யூட்டர்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு வந்து ஆச்சரியமாக இருக்குது. இப்போ நைன்டிஸ் கிட்ஸாக இருந்தால் கண்டிப்பாக அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அவங்களாம் சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மோஸ்ட்லி இருக்கிறதுல அந்த நைன்டிஸ் அந்த காலகட்டத்தில் யூஸ் பண்ண அந்த டிவைசஸ் எல்லாம் நிறையாவே இருக்குது. திருப்பியும் நமக்கு வந்து அந்த ஒரு நினைவை தான் கொண்டு வருது. எவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு நீங்கள் series of digital data storage எப்படியெல்லாம் வந்து அது வந்திருக்கு, டேட்டா ஸ்டோரேஜெல்லாம் எப்படி, நம்மளோட அந்த பிரிண்டருங்க, இங்க்ஜெட் பிரிண்டர், அப்புறம் விதவிதமான பிரிண்டர்ஸ்லாம் அதில் இருக்குது. கம்ப்யூட்டர்னு சொல் போட்டிருக்குதுல எவ்வளோ பெரிய கம்ப்யூட்டராக இருக்குன்னு பாருங்கள். Memory and hard disk, internal assembly of computer, எவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு பா. இன்றைக்கெல்லாம் நம்ம காம்பேக்டாக பார்த்துட்டு இருக்கோம், ஆனால் எவ்வளோ பெருசுக்கு இருக்குது. போட்டிருக்குது வின்டேஜ் கம்ப்யூட்டர்னு மாடல்.
ப்ளீஸ் டு எல்லாத்துலேயும் don't touch தான் போட்டிருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து யூனிக் பீஸாக இருக்கிறதுனால தான் அதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது என்னன்னு தெரில. மெக்கானிக்கல் கேஷ் ரெஜிஸ்டர்னு போட்டிருக்கு. இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியல இந்த டிவைஸ். இது என்ன பெல் மாதிரி தெரியுது, இது என்னன்னு தெரில. Unique Unico amusement space invaders friends. இது ஏதோ ஃபேன் மாதிரி தெரியுது. Stirling engine fan, Stirling engine fan ஏதோ போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எனர்ஜி வீல் இது. இது நமக்குள்ள எவ்வளோ எனர்ஜி இருக்குன்றத கால்குலேட் பண்ணக்கூடிய ஒரு மிஷின்னு நினைக்கிறேன். வீலோட பேக் சைடுங்க. இது வந்து ஸ்டிக்ஸ் டூல்னு ஏதோ போட்டிருக்குங்க. Are you comfortable வே நம்மளோட ரிமோட் கார்ஸோட அந்த ரிமோட் காரு கண்ட்ரோல், அப்புறம் அந்த ஹெலிபேடு, ஆர்சி ஃப்ளைட்டு, போட்டு இதெல்லாம் இருக்குது. பாருங்க எவ்வளோ சூப்பராக ஒரு யூனிக்காக இருக்குன்ட்டு. இந்த இன்ஜின் இதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது, அந்த விங்ஸு இது எல்லாமே இருக்குது. ஆட்டோமொபைல் இன்ஜின் பார்ட்ஸோட ஒவ்வொரு ஸ்பாட் பார்ட்ஸாக வந்து இது பண்ணியிருக்காங்க. டிஸ்மேண்டில் பண்ணி ஒரு நம்மளோட ஒரு இதுக்காக பார்வைக்காக வச்சுருக்காங்க. பாருங்க இதெல்லாம் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்கு. இந்த ட்ரெயின்ஸு இதெல்லாம் வந்து கூட இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து radio antenna, automatic direction finder loop நிறையா இருக்குது. இதில் நிறைய பேர் இதெல்லாம் தா டொனேட் பண்ணியிருக்காங்க, அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷன்லாம் நிறைய தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக. எஃப்எம் டிரான்ஸ்ரிசீவர், அப்புறம் டைரக்ஷன் இண்டிகேட்டர். பா ஒர்த்துங்க, ஒர்த்து ஒர்த்து இந்த இடம்லாம் அவ்வளோ ஒர்த்து நமக்கு. என்ன டிவைஸ்ன்றது தெரியலை. இது the early series of projection T V, அதற்கான அந்த ஸ்க்ரீனு, இந்த ப்ரொஜெக்ஷன் வித் ப்ரொஜெக்ஷனோட.
நம்ம வந்தால் கரெக்டாக லைட் அந்த சென்சாருக்கு தகுந்த மாதிரி அப்படி இதாகுதுங்க. வீடியோ கேசட் ரெக்கார்டரு, அப்புறம் நம்மளோட ஆம்ப்ளிஃபையர் ஸ்பீக்கர்ஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க. மைக்கு, அப்புறம் ஏர்லி சீரீஸ் ஆஃப் ரேடியோ, ரேடியோலாம் அந்த காலகட்டத்தில் எப்படி இருந்திருக்குன்றதை பார்க்கலாம். இந்த ரேடியோஸ்லாம் பாருங்கள். இது ஏர்லி சீரீஸ் ஆஃப் இது எல்லாம் ரேடியோவே இவ்வளோ விதமான ரேடியோஸ் இருக்குது பாருங்கள். நம்மலாம் இன்றைக்கி வந்து மொபைலில் அது இதெல்லாம் இந்த ஆம்ப்ளிஃபையர் அது இதுன்னு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் அந்த காலத்தில் ரேடியோவுக்கெல்லாம் எவ்வளோ பெரிய டிவைஸாக இருந்தது. இன்றைக்கி வந்து ரொம்ப காம்பேக்டாக கொடுத்துருக்காங்க. இதை பார்த்துட்டு இருக்கிறது டிவிலாம் இந்த ஃபஸ்ட்டு டெலிவிஷன் இந்த கோயம்புத்தூர். இதுதான் ஃபஸ்ட்டு கோயம்புத்தூருக்கு வந்த டெலிவிஷனாக இருக்கும் போல இருக்குது. The national colour television, Panasonic colour television. பா இது போர்ட்டபுள் டெலிவிஷன், நம்ம ஈஸியாகவே ஹேண்டில் எடுத்துகிட்டு போகிற மாதிரியான டெலிவிஷன் போல் இருக்குது. பா பாருங்க எவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு இடமா இருக்குண்டு. இதெல்லாம் ரேடியோஸ், ரேடியோவில் இதெல்லாம் பேட்ரி யூஸ் பண்ணி கேட்கக்கூடிய ரேடியோஸ் இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது எல்லாம். அப்புறம் வந்து டிரான்சிஸ்டர் ரேடியோ, இதெல்லாமே ரேடியோஸ் தான். அந்த கே கேம் கார்டர், அப்புறம் வந்து இதெல்லாம் சாரி கேம் கார்டர்ன்ற மாதிரி டேப் ரெக்கார்டர், சவுண்ட் மிஷின் இதெல்லாம். ஓ ஒருத்தங்க அதெல்லாம் சரியான ஒர்த்தாக இருக்குது. இந்த கேமராஸ் நம்மளோட டாபிக் வந்துட்டோம். எவ் ஒரு வின்டேஜ் கேமராஸ்லாம் எவ்வளோ சூப்பரான கேமராஸ்லாம் இருக்குது பாருங்கள். இந்த கேமராஸ்லாம் நாயுடு சாரை பாராட்டி கொடுக்கப்பட்ட அந்த அவார்ட்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க எல்லாமே. எவ்வளோ அவார்ட்ஸ் பாருங்கள். இது என்ன
டெஸ்லா காயில் இங்கேருந்து எலக்ட்ரிசிட்டி வரும். அரௌண்ட் ரெண்டாயிரம்லேருந்து ஐயாயிரம் கிலோ வோல்டேஜ் வரைக்கும் எலக்ட்ரிசிட்டி வரும். இதில் ஒரு கேஸும் இருக்கும், நியான்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் தான் இருக்கும். இதோட மெயின் பர்பஸ் என்னன்னா high voltage.
இந்த ஏரியாஸ் எல்லாமே வந்து நம்மளோட சென்சாரை பட்ட உடனே டக்குன்னு இதாகிற மாதிரி க்ளோ ஆகுற மாதிரி செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஏதோ அப்சர்வேஷன் பவராம்.
இருக்கிறது வந்து கேஸ் லைட்டர், அப்புறம் வந்து ஸ்மோக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண சில எக்யூப்மெண்ட்ஸு, அப்புறம் இந்த ட்ரிம்மரு, ரேசரு, பிளேட்ஸு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பேட்ரி ஆஃப் ஆப்ரேட்டர் ஒரு நாள் பத்தாதுங்க.
ரிசர்ச் ஆ பார்க்குறீங்க.
ஸோ ஒரு ரெண்டு ரெண்டு நாளாவது ஆகும் இந்த இடத்தெல்லாம் ஃபுல்லாக எக்ஸ்பயர் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு. அவ்வளோ விஷயங்கள் இருக்குது இங்கே. இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ண ஃபோன்ஸ், மொபைல் ஃபோன்ஸ், டெலிஃபோன்ஸ் எல்லாமே இருக்குது. பாருங்கள் என்னென்ன கம்பெனிஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்தாங்க அதெல்லாம் வந்து இந்த இதில் போட்டிருக்காங்க. இதெல்லாம் கிளாக்ஸு பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பாருங்கள். நம்ம வந்தோடனே அப்படியே டக்குன்னு அந்த லைட்ஸ் ஆன் ஆகிடுதுங்க. அந்த அந்த மாதிரியான ஒரு ஒரு டெக்னிக்கை தான் இங்கே யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது என்ன concept and component aerospace sector watches தான் இதெல்லாம். மியூசிக்கல் கிளாக், இதெல்லாம் சும்மா ஜென்ரலாக உள்ள டாய்ஸ். அப்புறம் சும்மா சில சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க இங்கே இது பண்ணியிருக்காங்க, வச்சுருக்காங்க. ஐ கிளாஸஸ், அப்புறம் இந்த போர்ட்டபுள் ஃபேன்ஸு, அப்புறம் சில்ட்ரன்ஸ் யூஸ் பண்ண சில டாய்ஸ் மாதிரி தெரியுது. அப்புறம் இந்த இண்டஸ்ட்ரியல் செக்டார்ஸில் ஆட்டோமொபைல் செக்டார்ஸ் இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் வந்து இந்த ஆர்மி மேன்ஸ் யூஸ் பண்ண அந்த ஹெல்மெட் போல இருக்குது. புல்லட் ப்ரூஃப் ஹெல்மெட் இது. புல்லட் ப்ரூஃப் ஹெல்மெட் தான் அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது என்னன்னு தெரியலங்க. இது இதெல்லாம் அந்த டூல்ஸு. ஏர்லி ஸ்டேஜஸில் யூஸ் பண்ண அந்த வீடியோ கேசட் ரெக்கார்டர்ஸ் தான் எல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பாருங்கள். கரெக்டாக நம்ம இங்கே வந்தோடனே லைட்ஸ் அப்படியே ஆன் பண்ணி ஆன் ஆன் ஆகுது, இல்லை சென்சாரில் ஆப்ரேட் ஆகுதான்னு தெரில.
இது எல்லாம் அந்த டேப் ரெக்கார்டு தாங்க. Stereo tape recorder, high quality spool tape recorder, எல்லா பிராண்டுமே சோனி, பானசானிக் இதுதான் அதிகமாக வந்து ரூல் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. இந்த டேப் ரெக்கார்டெலாம் பாருங்கள், எவ்வளோ நம்ம இயர்லி ஸ்டேஜஸில் யூஸ் பண்ணதுக்கும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி ஒரு நம்மளோட மாடர்ன் வேர்ல்டில் யூஸ் பண்ணுறதுக்கான எப்படிலாம் வந்துச்சு அதெல்லாம் போட்டிருக்காங்க அங்கே. பாருங்கள், டேப் ரெக்கார்டர் டேப் ரெக்கார்டருக்கே எவ்வளோ இதெல்லாம் ரெக்கார்ட் பிளேயர்ஸுங்களாம். இதெல்லாம் கிராமாஃபோன்ஸ் ஆமான்னு போட்டிருக்கு ப்ரோ. ஆனால் நமக்கு அந்த கேமராலேருந்து பார்க்கும்போது எந்த அளவுக்கு ஒரு டிஃப்ரென்ஸாக தெரியுதுன்னு தெரியல. ஏதாவது சேஞ்சஸ் பார்க்குறீங்களா? மூவிங் பேனோராமா நம்மளோட கேமராவில் பார்க்கும்போது தெரியும் அப்படியே நல்லா எப்படி நம்ம மூவ் ஆக மூவ் பண்ண மூவ் பண்ண எப்படி மூவ் ஆகுதுன்னு பாருங்கள். அப்புறம் மெமோரியல் ஹாலுங்க இது எல்லாமே. அவர் எழுதின புக்ஸு, அவர் பண்ண இன்வென்ஷன்ஸ் எல்லாம் எல்லாம் அப்படியே ஒரு பேனர் மாதிரி ரெடி பண்ணி அதில் வந்து இது பண்ணியிருக்காங்க, நம்ம டிஸ்பிளேக்காக வச்சுருக்காங்க. இதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த ஜூஸ் மிஷின், ஜூஸ் வெண்டிங் மிஷின்ஸ்லாம் பார்க்குறீங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க friends. Thank you, thanks for வாட்சிங்.